வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல nifty fifty intraday ட்ரேடிங்க்கான அனலைசிஸ் பார்த்துடலாம். பதினஞ்சு நிமிஷம் ட்ரை டைம் ஃப்ரேம் சார்ட்டில் pivot point, resistant and support level calculate பண்ணி வச்சுருக்கோம். இந்த கால்குலேஷன் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிற பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்கு. இங்கே ஃபுல்லாக சைட்வேஸில் தான் நமக்கு மூவ் ஆகிட்டு இருந்த nifty fifty இன்னைக்கு மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா முதல் கட்டமாக இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த ஜோனை நமக்கு பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அடுத்த லெவல் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மேல் நோக்கி தொடர்ந்து நகருதுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதுவே பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே மார்க்கெட் நகர ஆரம்பிச்சிச்சுன்னா முதல் சப்போர்ட் லெவலாக இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்தை வச்சுக்கலாம். அதையும் எக்ஸிட் பண்ணுச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம இங்கே சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை வச்சு அனலைஸ் பண்ணிடலாம். இப்போ இங்கே ஒரு சேனல் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து இது வந்து நமக்கு மார்க்கெட்டை அந்த தௌ ஆயிரம் பாயிண்ட்களுக்கு நமக்கு வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆனது. இது அடுத்த நாள் நமக்கு கேப் ஃபில் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பாயிண்ட்டுகள் அதிகரித்து நமக்கு இங்கே ட்ரேட் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு சேனலாக நம்ம இங்கே எடுத்திருக்கோம். இப்போ இந்த சேனல் தான் நமக்கு முதல் கட்ட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதாவது இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு சப்போர்ட் லெவல் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூறு முந்நூற்றம்பதுலேருந்து நம்ம முந்நூறை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதுதான் இங்கே நம்ம இருபத்தி இரண்டாயிரம் நம்ம இங்கே வச்சுருக்கோம். இருபத்தி இரண்டாயிரம்ன்றது இந்த சப்போர்ட் லெவல். இதுக்கு நடுவில் நமக்கு இங்கே மார்க்கெட் வந்து இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுச்சுன்னா அடுத்த கட்டம் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ மார்க்கெட் வந்து நமக்கு திங்கக்கிழமை அம்பேத்கர் ஜெயந்தியை ஒட்டி நமக்கு மார்க்கெட் கிடையாது. அதனால மார்க்கெட் இன்னைக்கும் இதே மாதிரி சைட்வேஸ்லேயே மூவ் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. நமக்கு இன்னைக்கு இந்த சேனலுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு.
அடுத்து ஒன் டே சார்ட்டில் அனலைஸ் பண்ணலாம். இங்கே நம்ம ஹை லெவல் எல்லாம் மார்க் பண்ணி இந்த ஸ்லோப் லைன் வரைஞ்சிருக்கோம். இப்போ இந்த ஸ்லோப் லைனுக்கு க்ளோஸ் இப்போ பார்த்தோம்னா கீழே தான் இன்னும் நிஃப்டி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம இதை இது வந்து பார்த்தோம்னா இந்த பாயிண்ட் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இப்போ இதுக்குள்ளேயே மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு மார்க்கெட் இந்த பக்கம் இதை பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அடுத்து கீழ் நோக்கி நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை நமக்கு மார்க்கெட் வந்து அடுத்து பாசிட்டிவ்ல மூவ் ஆக ஆரம்பிச்சு இந்த லைனுக்கு மேலே நமக்கு மார்க்கெட் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்த கட்டம் நமக்கு இருபத்தி மூவாயிரத்தை தாண்டி போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த லைனை நம்ம மார்க்கெட் டெய்லியில் வந்து நம்ம செக் பண்ணிகிட்டே வரணும். மார்க்கெட் க்ளோஸ் ஆகும் பொழுது இந்த ஸ்லோப் லைனுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதா இல்லை கீழே க்ளோஸ் ஆகுதான்னு செக் பண்ணிட்டே வந்தோம்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டை ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். அடுத்து பேங்க் நிஃப்டியோட இன்ட்ராடே ட்ரேடிங்க்கான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸை செக் பண்ணிடலாம். இங்கே நமக்கு பைவட் பாயிண்ட்டுக்கு மேலே தான் பேங்க் நிஃப்டியும் க்ளோஸ் ஆயிருக்கு. இதை தொடர்ந்து மேல் நோக்கி மார்க்கெட் நகருதுன்னா முதல் கட்டம் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையும் தாண்டி மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி ஒன்று வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதையும் எக்ஸிட் பண்ணி மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி ஆறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இதை தாண்டி நமக்கு பைவட் பாயிண்ட் கீழே மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா முதல் ஜோன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதையும் எக்ஸிட் பண்ணி மார்க்கெட் தொடர்ந்து கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி நமக்கு கீழ் நோக்கி நகருதுன்னா அடுத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல நம்ம இங்கே சார்ட் பேட்டர்னை வச்சு அனலைஸ் பண்ணால் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பார்த்துடலாம். மார்க்கெட் வந்து நமக்கு இந்த சேனலுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. என்னாச்சுன்னா மார்க்கெட்டோட நெகட்டிவ் நியூஸ்னால நமக்கு ஒரு இரண்டாயிரம் பாயிண்ட்டுகள் வந்து நெகட்டிவ்ல மூவ் ஆச்சு. இப்போ மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா ஒரு அந்த கேப்பை ஃபில் ப கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணிட்டு நமக்கு மார்க்கெட் வந்து மிட்ல வந்து இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு மார்க்கெட் வந்து எந்த சேனலுக்குள்ள ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா ஐம்பதாயிரத்தி எண்ணூறு, நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் நமக்கு இப்போ ட்ரேட் ஆயிருக்கு. மார்க்கெட் இன்னைக்கும் இந்த ரெண்டு சப்போர்ட் லெவலுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல ஹேக்கினாஷி கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் பார்த்துடலாம். இப்போ இந்த வெஜ்ஜு நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இது நமக்கு கிடைச்ச பாட்டம்ஸு. இப்போ இந்த ஸ்லோப் லைன் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஹை லெவலுக்கு டச் பண்ண லைனை வச்சு ட்ரா பண்ணிடுவோம். இப்போ நமக்கு கரெக்டாக இங்கே எண்ட் பாயிண்ட்ல இந்த லைனில் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ இதுக்கு அடுத்த க்ளோசிங் வந்து நமக்கு இந்த லைனுக்கு கீழே க்ளோஸ் ஆகுதா இல்லை மேலே க்ளோஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். இந்த க்ளோஸ் ஆகிற லெவலை வச்சு நம்ம மார்க்கெட் அடுத்து கீழ் நோக்கி நகரப்போகுதா அல்லது மார்க்கெட் வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஒரு சைட்வேஸ் கொடுத்தோ அல்லது நமக்கு மார்க்கெட் மேல் நோக்கி மூவ் ஆகுது அப்படிங்கிறத ட்ரெண்டை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.